சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவது உறுதிதான். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிக முக்கியமான அமலாக்கத்துறை அதிகாரிகள் யாரெல்லாம் தவறு செய்திருக்கிறார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள், கடந்த அமலாக்கத்துறை ரைடின் பொழுது இரண்டு நபர்களது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் செந்தில் பாலாஜி, கே என் நேரு மற்றும் பொன்முடி இவர்களது வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்களை வைத்து சரிபார்க்கும் பொழுது அதில் காமனாக வரக்கூடிய பெயர்தான் உதயநிதி. அனைவருமே உதயநிதி நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளைக்கு நன்கொடை வழங்கியுள்ளனர். மேலும் அந்த அறக்கட்டளை என்பது சட்ட ரீதியாக நடைபெற்றாலும் அந்த பணம் சரியான வழிமுறைகளில்தான் செலவு செய்யப்படுகிறதா அல்லது வேறு யாருக்கும் அந்த பணத்தை செலவு செய்வதற்கு மாற்றப்படுகிறதா என்ற விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த அறக்கட்டளையை வைத்துதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒட்டுமொத்த கூடாரமும் ஒட்டுமொத்தமாக திமுகவின் ஆட்சி அதிகாரமும் கலைக்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி என்பது இந்த ஆறு மாதங்கள் மட்டும்தான். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக உதயநிதி அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளை அமைந்துள்ளது. மேலும் இதில் தவறுகள் நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக துணை முதல்வர் பதவியிலிருந்தும் உதயநிதியை ராஜினாமா செய்ய வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகும். அது தேர்தல் நேரத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவின் தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாகவும் பார்க்கப்படும். மேலும் சட்டசபை தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பொறுத்திருந்து பார்க்கலாம், உதயநிதி அவர்கள் உண்மையிலேயே தவறு செய்திருந்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம். டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படும் என்று சமூக வலைதளங்களில் கூறப்படுகிறது. ஒருவேளை அறக்கட்டளையில் பயன்படுத்தப்படக்கூடிய அந்த பணம் தவறான நபர்களுக்கு அனுப்பப்பட்டு அது வழியாக உதயநிதி அவர்கள் திமுகவின் ஆட்சி அதிகாரத்தை வைத்து தப்பித்து கொண்டு இருந்தால் அவருக்கு அதிகபட்ச தண்டனை என்ன வழங்கலாம் என்பதை மக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.